வேதம் படி கண்டுபிடி. எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை. வளர்ந்தோங்கிய கேதுரு விருட்சமாயிருந்தவன் யார்? தேவனுடைய வனம் எது? மேட்டிமையினால் உயர்ந்து போனது எது? கேதுருவின் நிழலை விட்டு கலைந்து போனவர்கள் யார்? பார்வோன் மீது யாரை கொண்டு வலையை வீசுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? வானஜோதி எது? எதை எண்ணெயைப் போல் ஓடப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? தங்கள் யுத்த ஆயுதங்களோடு பாதாளத்தில் இறங்கினவர்கள் யார்? கர்த்தர் யாருடைய மரணத்தை விரும்புவதில்லை? எதனால் நீதிமான் சாவான்? கேள்வி நேரம் தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.